இனிய வணக்கம். கலைஞர் நினைவு நாள் அன்னைக்கு நான் ஒரு காணொளி போட்டிருந்தேன் யூடியூப்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் படத்தை வச்சு எப்போதும் வந்து அண்ணாவுடைய பிறந்த நாள், அண்ணாவுடைய நினைவு நாள், கலைஞருடைய பிறந்த நாள், கலைஞருடைய நினைவு நாள், இதில் வந்து நான் வந்து அதை வந்து சிறப்பாக கொண்டாடுறதை வந்து பழக்கம். பிறந்த நாளை கலைஞர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் மிகவும் சிறப்பாக எல்லாருக்கும் வந்து எங்கள் பகுதியில் உள்ள உள்ள எல்லாருக்கும் இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியாக வந்து கொண்டாடி இருக்கேன். கலைஞர் மறைந்த பிற்பாடு கூட கலைஞருடைய பிறந்த நாளுக்கு வந்து கலைஞர் பேரில் இப்போ பல உதவிகளை வந்து மக்களுக்கு வந்து செய்திருக்கோம். நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்த நண்பர்கள் சேர்ந்து செய்திருக்கோம். நான் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவன்னாலும் நான் நடுநிலையானவன், நடுநிலையாக கருத்து சொல்கிறேன். எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிற பக்குவமாக கருத்தை என்கிட்ட கிடையாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது அப்படிங்கிறது தகுந்த மாதிரி நான் வந்து நடந்துக்கிறதுக்கு நினைக்கிறேன். நான் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சவரை நடந்துட்டு இருக்கேன். தேதிமுக வந்து அரசாங்கம் தப்பு பண்ணா கூட நான் அந்த தப்பை சுட்டி காட்டி நான் பேசுவேன். நேற்றையும் பேசியிருக்கேன், இன்னைக்கும் பேசுவேன், நாளைக்கும் பேசுவேன். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அந்த தொழிலாளர் தொழிலாளர் நல விரோதமாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த சட்டத்தை கடுமையாக கண்டித்து நான் வந்து பேசினேன். யாருமே பேசல, நான் பேசினேன். ஏன்னா எனக்கு மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை. அதே சமயத்தில் இந்த கட்சியால் எனக்கு ஆதாயம் கிடைக்குதான்னா எந்த எந்த வித ஆதாயம் கிடையாது, எந்த வித பிரயோஜனமும் இல்லை. நான் முன்னாடி கட்சியில பொறுப்புல இருந்தாலும் இப்போ நான் அந்த கட்சியில ஏதாவது பொறுப்புல இருக்கிறேன்னா எந்த பொறுப்புலையும் இல்லை. அந்த இயக்கம், அந்த கொள்கை, திமுகவுடைய திமுக என்கிற இயக்கம், திமுகவுடைய கொள்கை இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கு, அதனால மக்கள் என்ன பலனடைஞ்சிருக்காங்க, நாட்டில் தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு மக்கள் பாதிக்கப்பட்டிருந்ததை மாற்றி அமைச்சு இந்த திமுக என்ன செய்திருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நான் வந்து அந்த கட்சியை வந்து ஆதரிக்கிறேன். அந்த கட்சியோட வேற ஒரு நல்ல கட்சி இருந்தால் நான் அந்த கட்சியை ஆதரிப்பேன். அது மாதிரி கொள்கை இருந்தால் நான் ஆதரிப்பேன். எனக்கு அதுல வந்து ஆட்சேபணம் கிடையாது. ஆனா நான் வந்து கிட்ட கிட்டத்தட்ட வந்து எட்டு வருஷமா வந்து முகநூல்ல பயணிச்சிட்டு இருக்கேன். ஒரு வெற்றி வெளிச்சங்கிற ஒரு இது வச்சிருக்கேன், முகநூல் பக்கம் வச்சிருக்கேன். இந்த யூடியூப்பே வந்து நான் அஞ்சு வருஷமா வந்து வச்சிருக்கேன். ஆனா நான் வந்து கண்ணாபின்னான்னு எல்லாம் வந்து பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது, அது மாதிரி பதிவுலாம் போடுறது இல்லை. அதனால எனக்கு வந்து பார்வையாளர்களும் கம்மி, என்னுடைய சந்தாதாரர்களும் கம்மி. நான் அதனால அது ஒரு வருமானமா நினைச்சு செய்யல. இதை வருமானம் நினைச்சு செய்யறவன் தானே வந்து அதெல்லாம் நினைக்கணும். இந்த இது இந்த காண இந்த போடுறதுக்கு முக்கியமான காரணம் இருக்கு. அதனாலதான் இந்த நான் காணொலியை போடுறேன். வருமானம் நினைச்சு நான் செய்யல. நம்மளால முடிஞ்ச நன்றி கடன். இந்த மக்களுக்கு இந்த இயக்கம் செய்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலினத்தை சேர்ந்த மக்களுக்கு இந்த இயக்கம் ஆற்றிய பணிகளுக்காக, அண்ணா அவர்கள் ஆற்றிய தொண்டுக்காக, கலைஞர் அவர்கள் போட்ட சட்டங்களுக்காக, திட்டங்களுக்காக இந்த முன்னேற்றம் அடைஞ்சிருக்குங்கிறதுக்காக நான் வந்து இந்த பதிவை வந்து நான் போட்டுட்டு இருக்கேனே தவிர, இந்த யூடியூப்ல வந்து பணம் வரும் அப்படிங்கிற எண்ணத்திலேயோ, கட்சியில எனக்கு வந்து பார கூப்பிட்டு பா இது பாராட்டி பதக்கம் கொடுப்பாங்கிற எண்ணத்துல நான் போட்டுலங்கிறத இதை பார்த்துட்டு இருக்கிற புரட்சி நண்பர்களை வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன் இந்த முகநூலை அதெல்லாம் சொல்றேன்னா, இது வரைக்கும் நான் வந்து கொள்கை கருத்துக்களை நிறைய என்னை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நல்லா நட்புல உள்ளவங்களுக்கு தெரியும். ஏறக்குறைய வந்து ஒரு ஐயாயிரம் பேர் வந்து அந்த முகநூல் நட்புல இருக்காங்க. ஒரு எழுநூறு எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு பேர் என்னை வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த முகநூல் பக்கத்துலயும் எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு பேர் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. குறைந்த நபர்களா இருந்தாலும் என்னுடைய பதிவு படிச்சு கருத்து சொல்லுவாங்க. கருத்தை சொல்லுவாங்களே தவிர ஏதாவது ஒரு குறையா சொன்னாங்கன்னா அதுக்குள்ள சரியான விளக்கத்தை நான் சொல்லிடுவேன். நான் தவறு செஞ்சிட்டேன்னா தவறை வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்காத மனிதன் தான். மன்னிச்சு மன்னிப்பு தவறு செய்துட்டேன் மனசு பட்டுச்சுன்னா மன்னிப்பு கேட்டுருவேன். அதே சமயத்துல நான் செய்தது தவறு இல்லைன்னா வந்து தலையே துண்டா போனா மன்னிப்பு கேட்க மாட்டேன். சுய சுயமரியாதை உணர்வு நிறைய உள்ளவன். சரி, இது வந்து செய்திக்கு வந்துடுறேன். என்னன்னு செய்திக்கு வந்துடுறேன். கலைஞர் அது மாதிரி வந்து இந்த சமுதாயத்தையே வந்து புரட்டி போட்டிருக்காரு இல்லைங்களா? இந்த உண்மை வரலாறு தெரியாம இந்த வாட்ஸ்அப்பை படிச்சுவிட்டு சில பேர் வந்து சில நண்பர்கள், அவர்களையும் நான் வந்து தரக்குறைவாவோ அவர்கள் பேசுற மாதிரி பேச தயாரா இல்லை. ஒரு நாலு நண்பர்கள் வந்து என்னுடைய இதுல வந்து இது வரைக்கும் யாருமே போட்டது கிடையாது. நாலு நண்பர்கள் வந்து பின்னூட்டம் போட்டிருக்காங்க. என்ன பின்னூட்டம்னா சொன்ன மாதிரி சொல்லிருக்கேன். ஒன்லி திருடன் கருணாநிதி டாக் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஒரு ஒரு நண்பர், அவர் நண்பரா எதிரி எப்படியா இருந்திருக்கும் நண்பர், அவரு இது போட்டு பின்னூட்டம் போட்டிருக்காரு. இன்னொரு இன்னொருத்தர் இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருங்கன்னா, நீங்க வாங்கிய இருநூறு ரூபாய்க்கு ஊம்பி எவ்வளவு விசுவாசமா இருக்கீங்களே அப்படின்னு ஒரு நண்பர் போட்டிருக்காரு. இன்னொருத்தர் வந்து மாலைக்கு இரநூறு மாலைக்கு துட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்டிருக்காரு. தம்பி இன்னொருத்தர் ரொம்ப மரியாதையா, அது அங்கேயும் ஒரு மரியாதையா ஒன்று ரெண்டு இருக்கு போல இருக்கு, தம்பி ரெண்டு ஏக்கர் நிலம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. சரிங்களா? இந்த ரெண்டு ஏக்கர் நிலம் என்னாச்சுன்னு கேட்ட கேள்வியில தவறு இல்லை, நியாயமான கேள்வி. ஆனா பாக்கி பேரோட இந்த மூணு பேரோட விமர்சனம் இருக்க, இந்த விமர்சனம் வந்து நான் வந்து அதாவது ஒரு ஒருத்த வந்து ஒரு பொருளை கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பொருளை வந்து கையில வாங்கினா அந்த பொருள் நம்மளை சேர்ந்தது. அந்த பொருளை நம்ம வாங்கலைன்னா அந்த பொருள் நம்ம பொருள் கிடையாது. அது யாரு கையில வச்சிருக்காங்களோ அவங்க பொருள். கீழே போட்டுட்டு போனா கூட யாரு அடுத்தது எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு சொந்தம், எடுத்தவங்க பொருள், இல்லாட்டா முன்னாடி போட்டு போனவங்களுக்கு சொந்தமான பொருள் தான் அது. அதனால இவங்களுடைய விமர்சனத்தை வந்து நான் வந்து ஏத்துக்கல. அதனால அது எனக்கு என்னை வந்து குறிக்காது. நீ வந்து இங்க வந்து ஒரு அதாவது சந்திரனை பார்த்து ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க கிராம பழமொழியில, அந்த வார்த்தையை நான் வந்து பயன்படுத்த, நன்றி உள்ள ஜீவன் அது. அந்த நன்றியோட கட கலைஞர் வந்து சொல்லிருக்காருங்க, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாக உங்களுக்கு கட்டுமரமாக கட்டுமரமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. சரிங்களா? அது மாதிரிலாம் ஒரு உயர்ந்த பண்பாடு உள்ள, உயர்ந்த குறிக்கோள் உள்ள, உயர்ந்த எண்ணம் உள்ள தலைவர் கலைஞர். அது அது வந்து புரியாது. நிழல்லையே இருந்தவங்களுக்கு வெயிலோட அருமை வந்து தெரியாது. நண்பர்களே, ஒருத்தர் நிழல்லே இருக்கான்னு வச்சுங்க, பிறந்து வளர்ந்தது நிழல்லே இருக்கான்னு வச்சுங்களேன், வெயில்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒருத்தர் ஏசிலே குந்திருக்கான்னு வச்சுங்க, பொழுது வரைக்கும் ஏசிலே குந்திருக்கான், வீட்லயும் ஏசில இருக்கான், ஆபீஸ்லயும் ஏசில இருக்கான்னா வெயிலோட அருமை அவனுக்கு தெரியாது. நடந்து பார்த்தாதான் வெயில் எப்படி இருக்கும். அது மாதிரி இந்த சமுதாய சிக்கல்ல உழண்டு எழுந்திரிச்சு வந்தது எங்களுக்கு தான் அந்த கலைஞர் என்ன செய்தாங்களுடைய அருமை வந்து தெரியும். இது வந்து பதிவு வந்து பெரிய பதிவா போகும். பெரிய பதிவா போட்டா யாரும் வந்து அதை பார்க்கறதுக்கு இல்லை. இன்னொன்னு, நாங்கள் அது பார்க்க அடுத்தவங்க பார்க்கணுங்கிறது தான் அந்த பதிவு போடுறேன். பதிவு போடுற நண்பர்கள் போடுங்க. அதுக்கு நான் ஒரே ஒரு முற்றாய்ப்பா ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். கலைஞர் வந்து முடியாத வயதிலும் முடியாத வயதிலையும் வந்து தொழில்நுட்பத்தை வந்து அப்பப்ப அப்டேட் பண்ணிட்டு இருந்தார். அப்பப்ப அப்பப்ப உள்ளதை அப்பப்ப கத்துக்கிட்டு இருந்தார். அப்ப வந்து கலைஞருக்கு வந்து முகநூல் பார்க்கிற ஆர்வம்லாம் உண்டு. முகநூல்லாம் கலைஞர் பார்ப்பார், பா பா பார்க்கிற ஆர்வம் உண்டு. கலைஞர் முகநூல்ல வந்து பதிவு போடும் போது அதுக்கு பின்னூட்டங்கள் நிறைய வந்து வந்திருக்குமா, நான் கேள்விப்பட்டது வந்திருக்குமா. அதெல்லாம் கலைஞர் வந்து படிக்க சொல்லுவாராம். பின்னூட்டம்லாம் என்ன வந்திருக்கு, விமர்சனங்கள் என்ன வந்திருக்கு, விமர்சனத்தை தாங்கக்கூடிய சக்தி உள்ள ஆற்றல் உள்ள தலைவர் தான் கலைஞர். அதே விமர்சனத்தை கலைஞரின் தொண்டரா இருக்கிறன்னா நீங்க உங்களோட விமர்சனத்தை நான் தாங்கிக்கிறேன், ஆனா பதில் சொல்ல வேண்டியது என் கடமை. அதாவது தூங்குறவனை வந்து எழுப்பி விட்டுடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை வந்து எழுப்பே விட முடியாது. உங்க பாதிப்பு என்னன்னு வந்து எனக்கு உணர்வு தெரியுது எனக்கு. ஏன்னா காலங்காலமா வந்து ரொம்ப சொகுசா வாழ்ந்துட்டு இருந்தீங்க. மக்கள்ல மூணு விழுக்காடு இருந்துகிட்டு ரொம்ப சொகுசா சுகபோகமா வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அரசு பதவி அனைத்து பதவியும் அனுபவிச்சுட்டு சுகபோகமா வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இப்ப வந்து அதுல வந்து உங்களுக்கு வந்து அடுத்தவங்க வந்து புகுந்து அந்த பதவிக்கெல்லாம் வரும்போது ஆத்திரப்படுறீங்க. அந்த ஆத்திரம் வந்து எய்தவன் ஒருவன் இருக்கு அம்பை நோவானேன்னு சொல்லிட்டு கலைஞர் தானே இந்த இதெல்லாம் செய்தாரு, படிப்பை கொடுத்தாரு, இட ஒதுக்கீடு கொடுத்தாரு, அதை கொடுத்தாரு, இதை கொடுத்தாரு, அதனால தானே வந்துட்டாங்க அப்படின்னு கலைஞர் மேல ஆத்திரப்படுறீங்க, ஆவேசப்படுறீங்க. எனக்கு நல்லா புரியுது நண்பர்களே, உங்களோட என்ன நோக்கம் வந்து எனக்கு நல்லா புரியுது. அதை பத்தி வருத்தப்படல. நீங்க வந்து என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, என்ன வேணாலும் பேசிட்டு போங்க. நீங்க சொல்றதுனால எனக்கு என்ன ஆயிட போகுது? என்னுடைய உயரம் குறைஞ்சிருமா? என்னுடைய தோற்றம் குறைஞ்சிருமா?
எனக்கு என்ன குறைய போகுது? கலைஞர் சொல்லுவாரா, விமர்சனம் வந்து படிக்க சொல்லி கேட்டுட்டு, எப்பா இந்த விமர்சனத்தெல்லாம் எடுத்துறாத, அப்படியே இருக்கட்டும், அதுலயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாராம். கலைஞரை தொண்டராக்கிய எனக்கும் அந்த பெருந்தன்மை இருக்கு. அதனால வந்து நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அதை பத்தி கவலை. நீங்க என்ன கேவலமா வேணாலும் திட்டுங்க, என்ன வேணாலும் திட்டுங்க, அது உங்களை சார்ந்தது. நீங்க திட்டுனீங்கன்னா உங்களை சார்ந்தது. ஒரு நல்லவனுக்கு வந்து நல்ல புத்தி வரும். ஒரு நல்ல மனுஷன் ரோட்ல போயிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், பாக்குறவனா நல்லவனா கண்ணுக்கு தெரியுமா. ஒரு பிக் பாக்கெட்டுக்காரன் போறான்னு வச்சுங்க, பாக்குறவங்களாம் அவன் கண்ணுக்கு அவனும் பிக் பாக்கெட்டா இருப்பானோ அப்படின்னு தெரியும். ஒரு குற்றவாளி போனான்னா இவனும் குற்றவாளியா இருப்பானோ அப்படின்னு தெரியும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் கோர்ட்டுக்கு ஜாமீன் கொடுக்க போயிருப்பான், ஒருத்தன் குற்றவாளியா போயிருப்பான். ஜாமீன் கொடுக்க போனவனு சேர்த்துதான் இவன் குற்றவாளியை பார்ப்பான் இல்லைங்களா? இது வந்து உலக இயல்பு. அதனால நான் எந்த வருத்தமும் படல. கலைஞர்லாம் எவ்வளவு சோதனைகளை, வேதனைகளை, எவ்வளவு விமர்சனத்தை தாண்டி வந்திருக்காரு. இது என்ன வந்து நாயின்னு சொல்றதுனால கலைஞர் என்ன குறைஞ்சிட போறாரா? என்னை வந்து ஊம்பி பிழைக்கிறேன்னு சொல்றதுனால நான் என்ன வந்து குறைஞ்சிட போறேன்னா? என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய ஊர்ல வந்து பார்க்கணும், என்னுடைய என்னோட பழகுறவங்கள்ட்ட கேட்கணும், இங்க இருக்கிற ம வசிக்கிற மக்கள்கிட்ட கேட்கணும். அவங்க என்னை பத்தி சொன்னா போறோம். நீ எங்கேயோ குந்திக்கிட்டு ஏதோ ஒரு பேர்ல நீ ஒரு பின்னூட்டத்தை போட்டுட்டீங்கன்னா அதுக்கு வந்து நான் என்ன வந்து அப்படியே வந்து இது பயந்துட்டு போடுவேன். அதை நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, சரிங்களா? என் பணி தொடரும். நன் நல்லதா இருந்தா நான் எடுத்து பேசுவேன். இது என்னுடைய இயல்பு, என்னுடைய பழக்கம். நான் என்னைக்கு செய்வேன், நாளைக்கு செய்வேன், நாளன்னைக்கு செய்வேன். என் உயிர் மூச்சு உயிர் மூச்சு உள்ள வரைக்கும் நான் அந்த பணியை செய்துட்டு இருப்பேன். எனக்கு எது சரின்னு படுதோ அதை நான் பேசுவேன். உனக்கு சரின்னு பட்டா நீங்க பேசுங்க, நான் அதை வேணாம்னு சொல்லல. ஆனா அடுத்தவங்க ஏத்துக்கிற மாதிரி பேசுங்க, நாகரிகமா பேசுங்க, பண்பாடா பேசுங்க. தமிழ்நாடு, தமிழ் மண், தமிழ்நாட்டுல பண்பாடு முக்கியம், நாகரிகம் முக்கியம், கலாச்சாரம் முக்கியம், இதெல்லாம் முக்கியம். எல்லாத்தையும் நீங்க தான் தாங்குறங்கிறீங்க. கடைசியில வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து நாகரிகம் இல்லாம வைக்கிறீங்களா, நியாயமா அது? நன்றி, வணக்கம்.